அவன் வந்து மேலப்பாளைய மக்களுக்கு ஒரு சலுகை செய்வான். மேலப்பாளையமா திருப்பாளையங்கோட்டையான்னு கேள்வி வந்தா மேலப்பாளையத்துக்கு சப்போர்ட் பண்ணுவான். அந்த மேலப்பாளையத்துக்கு சார்பா அவன் நடந்து கொள்வான் அப்படிங்கிறதுக்கு அடையாளம்ங்க. ஒருத்தன் சொல்றான் அகில உலகத்துக்கும் சேர்த்து அழைக்கிறான், யாரும் எனக்கு வித்தியாசம் கிடையாது, அகில உலகத்துக்கும் கூப்பிடுறான், எல்லா பாஷையினருக்கும் கூப்பிடுறான், எல்லா காலத்தவர்களையும் கூப்பிட்டு ஒருத்தன் பிரகடனம் செய்யறான்னு சொன்னா அவன் எல்லாருக்கும் பொதுவான விஷயங்களை, எல்லாருக்கும் தேவையான விஷயங்களை, எல்லோராலும் அறிவுபூர்வமாக ஏற்றுக்கொள்ளத்தக்க விஷயங்களை சொல்றான்னு அர்த்தம். அந்த மாதிரியான ஒரு போதனையை தான் குர்ஆன் சொல்லுதுங்க. அகில உலகத்திற்கு இது அழைப்பு கொடுக்கிற காரணத்தினால, உலகம் உள்ளளவும் இந்த அழைப்பு நிலைத்திருக்கிற காரணத்தினால இதுக்கு என்ன அர்த்தம்? எந்த காலத்துல உள்ளவனாலும் ஏற்றுக்கொள்ளத்தக்க போதனை இதுல இருக்குது. இந்த தைரியம் தானே கொடுப்பான். ஒருத்தன் சேலஞ்சு பண்றான்னு சொன்னா அதுக்குரிய தகுதி இருந்து தான் சேலஞ்சு பண்ணுவான். ஒரு தகுதியும் இல்லாம வரியா வரியா சண்டைக்கு வரியான்னு கேட்பானா? ஒரு புல்தடிக்கு பயில்வானா இருக்கக்கூடியவன் ஒரு கிங்காங்கிட்ட போய் நின்றுட்டு என்னோட சண்டைக்கு வரியான்னு கேட்பானா? கேட்க மாட்டான். கேட்கறதா இருந்தா இவனுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு உரிய தகுதி இருக்கணும். அவனை ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு தகுதி இருந்தா தான் அப்படி கேட்பான். அப்ப திருமறை குர்ஆன் என்ன சொல்லுது? உலகத்தில் உள்ள எவன் வேண்டாலும் வா, எந்த நாட்டுக்காரன் வேண்டாலும் வா, எந்த மொழியை பேசுறவனா இருந்தாலும் வா, எந்த காலத்தில் உள்ளவனா இருந்தாலும் வா, மௌட்டிகமான காலமா அறிவியல்ல வளர்ந்துட்ட காலமா, ரெண்டு காலத்துக்காரனுவாயா, இங்க இருக்க எல்லாத்துக்கும் பதில் இருக்கு இப்படின்னு சொல்றதா இருந்தா அதற்குரிய தகுதி இருக்கிறவன் தான் சொல்ல முடியும். தகுதி இருக்கிற ஒரு நூல் தான் பிரகடனம் செய்ய முடியும். இந்த திருமறை குர்ஆன் இப்படி பிரகடனம் செய்யற மாதிரி உலகத்தில் எந்த வேதமும் செஞ்சது கிடையாது. என்ன காரணம்? தகுதி இல்லைன்னு அர்த்தம். வேற வேதங்கள் சொல்லப்படக்கூடியதுக்கு இன்னும் சொல்ல போனா மனிதர்களை நாத்திகர்களை ஆக்குனது, கடவுள் இல்லைங்கிற ஒரு நிலைக்கு தள்ளியது, மதங்களை எதிர்க்கக்கூடிய வன்மையான எதிர்ப்பாளர்களாக மாற்றியது எதுன்னு ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்தந்த மதத்து வேதங்கள் தான். அதை நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கணும். முஸ்லீமா இருக்கிற ஒருத்தன் தான் இந்த வேதத்தை ஆராய்ஞ்சதுக்கு பிறகு நாத்திகன் ஆக மாட்டான். முஸ்லீம்கள்லையும் கொஞ்சம் பேர் நாத்திகனா போனான் வேதத்தை ஆராயாம. முஸ்லீம்கள்ல கொஞ்சம் பேர் நாத்திகனா போனா நம்ம ஆட்கள் செஞ்சு வச்ச மௌட்டிகம், மூட நம்பிக்கை, பேண்ட் போட்டா ஹராமு, இங்கிலீஷ் படிக்கிற ஹராமுன்னு இவனை விட்டு அந்த குருடாக்களுக்கு பயந்துகிட்டு கொஞ்சம் பேர் நாத்திகத்துக்கு போனானே தவிர அல்லாஹ்வுடைய வேதத்தை ஆராய்ஞ்சிட்டு ஒருத்தன் நாத்திகத்துக்கு போகல. ஏனைய மதங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க எல்லாம் நாத்திகத்தை நோக்கி ஓடி இருக்கிறாங்க, கடவுள் இல்லைன்னு ஓடி இருக்கிறாங்கன்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்? அந்தந்த மதத்து வேதத்தை படிப்பான். என்னடா வேதமா இது, இது கடவுள்கிட்ட இருந்து வந்துச்சா, இதை விட நல்லா நான் எழுதுவேனே அவன் நினைக்கிறது. இதை விட நல்லா நான் எழுதுவேனே நினைச்சா என்ன செய்வான்? கடவுளா வேதம், கடவுளா வேதமா, போங்கடா ஒண்ணும் இல்ல சொல்லுவானா இல்லையா? அப்ப நாத்திகர்களாக கடவுளை இல்லைன்ற கூட்டத்தை பூரா நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாம் எங்க இருந்தா வந்திருப்பான்? அங்க இருந்தா வந்திருப்பான். இங்க இருந்து ஒருத்தன் கூட நாத்திகனா மாற மாட்டான் குர்ஆனை படிச்ச காரணத்தினால. படிக்காத காரணத்தினால நாத்திகனா போயிருப்பான். குர்ஆனுடைய போதனை விளங்காதனால நாத்திகனா இருப்பான். முஸ்லீம் நாத்திகம் இல்லைன்னு நான் சொல்லல, முஸ்லீம்ங்கிற பெயர் தாங்கி கொண்டு நாத்திகர்கள் இருக்கிறார்கள், நிறைய இருக்கிறார்கள். அதுக்கு காரணம் இஸ்லாம்ங்கிறது இந்த சடங்கு சம்பிரதாயங்கிற ஒரு தவறான நம்பிக்கை தான்.
அப்ப இந்த மாதிரி ஒரு சேலஞ்சு பண்ணக்கூடிய ஒரு நூலாக இது இருக்கிறது. எதை காட்டுதுன்னு கேட்டா, சர்வ உலகத்தில் ஏற்படுகிற எந்த பிரச்சனைக்கும் என்னிடத்திலே தீர்வு இருக்கிறது. அருளப்பட்ட நோக்கம் இதுல விளங்கி போயிருதுங்க. குர்ஆன் அருளப்பட்ட நோக்கத்தை நீ எதுல விளங்கணும்? இந்த சேலஞ்சில் விளங்கணும். எந்த எவன் வேண்டாலும் வா. அப்படி இதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் உலகத்திலே எந்த காலத்திலே சந்திக்கின்ற எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதற்கு என்னிடத்திலே தீர்வு இருக்கிறது. எந்த நோய்க்கும் என்னிடத்திலே மருந்து இருக்கிறது. எவன் வேண்டுமானாலும் வந்து ஆராய்ஞ்சு பார்த்து குறை சொல்லி பார்த்துக்க, உன்னால முடியாது, அதுக்கு என்கிட்ட பதில் இருக்கிறது. இந்த ஒரு அழைப்பிலிருந்து குர்ஆன் அருளப்பட்ட நோக்கம் தெரியுது. உலகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்க்கக்கூடிய சரியான தீர்வை தருவதற்குத்தான் அல் குர்ஆன் அருளப்பட்டது. எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதை எப்படி தீர்க்கணும்னு சொன்னா இதை புரட்டிப்பார், ஆராய்ந்து பார், அதுக்கு தீர்வு இருக்கிறது. நவீன கண்டுபிடிப்புங்கிறியா, புரட்டிப்பாரு, அதுக்கு தீர்வு இருக்கிறது. இதுதான் குர்ஆன் அருளப்பட்ட பொதுவான நோக்கம். உலகத்தில் உள்ள எல்லா விவகாரங்களுக்கும் சரியான பாதையை காட்டுவதுதான் குர்ஆனுடைய நோக்கம். சில மதங்கள் சொல்ற மாதிரி கல்யாணத்தின் போது மந்திரம் ஓதுவதற்காகவோ, அதுக்கு தான் வேதம் வச்சிருப்பான். வேத மந்திரம் எதுக்கு நடக்கு? கல்யாணத்திலையும் கர்மாதிலையும் அதை படிப்பான், அதுக்கு தான் வேதம். அல்லது பூஜை செய்யும் போது சில ஸ்லோகங்களை பாடுறது, அதுக்கு தான் வேதம். இதுக்குத்தான் வேதம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற மதங்கள் இருக்கலாம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் ஏற்படுற எல்லா பிரச்சனைக்கும், எவனுக்கு ஏற்படுற பிரச்சனையா இருந்தாலும் சரி, தனி மனித பிரச்சனை, சமுதாய பிரச்சனை, ஒவ்வொரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, அரசியல் பிரச்சனை, ஒழுக்க பிரச்சனை, என்ன விவகாரம் இருக்குமா, இங்க தீர்வு இருக்கிறது. அப்ப குர்ஆன் அருளப்பட்ட நோக்கம் நமக்கு விளங்குது. மனிதன் தன் வாழ்வில எந்த பிரச்சனை சந்தித்தாலும் அதுக்கு தீர்வு இந்த தீர்வு தான், இதை விட்டா ஒரு தீர்வும் கிடையாது. அதுக்கு தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமலான் மாதத்தில் தான் திருமறை குர்ஆன் அருளப்பட்டது. இந்த குர்ஆன் எத்தகையது என்றால் ஹுதல் லின்னாஸ், அத்தனை மனிதர்களுக்கும் நேர் வழி காட்டும். லின்னாஸ்ன்னு அல்லாஹ் சொல்றான். நாஸ்னா மக்கள், மனிதர்கள். எவனை வித்தியாசப்படுத்தி சொல்லல, ஒரு குறிப்பிட்ட மொழி, சமுதாய, நாடு, இனம் அப்படி பிரிக்கல. ஹுதல் லின்னாஸ், மனித சமுதாயம் முழுமைக்கும் நேர்வழி காட்டக்கூடியது. அந்த நேர்வழி எப்படி காட்டுதான்? ஹுதல் லின்னாஸ் வ பையினாத்தின் மினல் ஹுதா, அந்த நேர்வழியை தெளிவாக வேற காட்டுது. நேர்வழியை காட்டவும் செய்யுது, அந்த நேர்வழியை தெளிவான முறையிலையும் எடுத்து காட்டக்கூடிய வேதம் என்று சொல்லி அல்லாஹ் திருமறை குர்ஆனை பற்றி குர்ஆன்லேயே நமக்கு சொல்லி காட்டுறான். அப்ப குர்ஆன் அருளப்பட்ட நோக்கம் என்னன்னு சொன்னா, மனித வாழ்வில் ஏற்படுற எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதுக்கு இங்க தீர்வு இருக்கிறது. இந்த தீர்வை மனுஷன் பயன்படுத்தல.
உலகமும் பயன்படுத்தல. நீங்க உலகத்துல ஏற்படுற ஒவ்வொரு பிரச்சனையா நீங்க எடுத்து பாருங்களேன். உலகத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் இந்த உலகம் சந்திச்சுக்கிட்டு இருக்குதே. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன தீர்வுன்னு நீங்க திருமறை குர்ஆனை புரட்டி பாருங்க. அது சொல்லக்கூடிய தீர்வுக்கு நிகராக ஒரு தீர்வு இல்லையங்க. அது ஒண்ணுதான் தீர்வுன்னு அவனுக்கு விளங்குது. ஆனா அந்த தீர்வை வந்து ஒரு பிடிவாதத்தின் காரணத்தினாலதான் ஏற்றுக்கொள்றதுக்கு மறுக்கிறான். இன்னைக்கு தலைப்புல ஒண்ணு ஒண்ணா சொல்லி காட்டினாங்களா இல்லையா? இன்றைக்கு உலகத்தை ஆட்டி படைக்கிற பிரச்சனைகள்ல இந்த ஏற்றதாலும் தீண்டாம ஒரு விவகாரம் இருக்கா இல்லையா? எல்லா மதத்திலும் இருக்கு தீண்டாமைங்கிறது. தீண்டாமன்னா தொடுறதுக்கு தீண்டாம அது ஒண்ணு இருக்கு, இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கத்துல தொடுவான், பக்கத்துல சீட்ல உட்காருவான். என்னதான் இருந்தாலும் அவன் மட்டமானவன், நான் வசந்தவன், எனக்கு அவனுக்கு சரிநிகர் கிடையாது, நான் அவனோட சம்பந்தம் பண்ணிக்கொள்ள முடியாது, இந்த மாதிரி எல்லாம் நினைக்கக்கூடியது நீங்க பாக்குறீங்க. நம்ம 20 சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை ஆண்டா ஆயிடுச்சு, எங்கேயோ போயிட்டோம்லாம் சொல்லிட்டு இருக்கான், நாகரிகத்துல முன்னேறிட்டோம். இந்த காலத்துல கூட ஒரு ஜாதிக்கு தனி சுடுகாடு, இவனுக்கு தனி சுடுகாடு, அவனுக்கு தனி கிணறு, இவனுக்கு தனி கிணறு, அவனுக்கு கிளாஸ், இவனுக்கு சிரட்டை, கொட்டாங்கச்சி சிரட்டை டீ குடிக்கிறதுக்குங்க. இங்க நடக்குது, இந்த தமிழகத்தில் நடக்குது, வட இந்தியாவில் நடக்குது. உலகத்துல நாகரிகத்துல உச்சிக்கு போயிடுறேன்னு சொன்னானே, அங்க மட்டும் என்ன வாழுது? வெள்ளை எவ்வளவு காலாச்சு தென்னாப்பிரிக்காவில் பாத்தீங்களா இல்லையா? இந்த வெள்ளையர்கள் வந்து தோலுடைய நிறத்தை வச்சுக்கிட்டு மனிதனுடைய உயர்வை அவங்க இது பண்றாங்க. நம்ம வெள்ளையும் அவன் கருப்பன். சிறுபான்மையா இருந்து கொண்டு இந்த ராணுவம் பலம் அவங்கள்ட்ட இருந்த காரணத்தினால, ஆயுதம் துப்பாக்கி பீரங்கிகளை கையில வச்சிருந்த காரணத்தினால அந்த கருப்பு இன மக்களுக்கு எவ்வளவு அக்கிரமம் பண்ணான், எவ்வளவு கொடுமை பண்ணான். எல்லா வகையான பதவிகளையும் பொறுப்புகளையும் அவன் வச்சுக்கிட்டு இவங்களை வந்து ரெண்டாம் தர குடிமக்களாக அந்த நாட்டினுடைய பூர்வீக குடிமக்கள் நடத்தினான். இவ்வளவு காலத்துக்கு பிறகு இப்பதான் அதுக்கு ஒரு தீர்வு, அரை தீர்வு கண்டிருக்கான். ஆனா உள்ளுக்குள்ள புகஞ்சுக்கிட்டு இருக்குது. இது தீர்வு கிடையாது, உள்ளுக்குள்ள புகஞ்சுக்கிட்டு இருக்குது. அங்கே தென்னாப்பிரிக்காவில், ஏன் அமெரிக்காவில் என்ன கூத்து நடக்குது பார்க்கத்தானே செய்யறோம். ஒரு கருப்பனை பிடிச்சி அடிச்சு கொண்டு விட்டாங்கிறதுக்காக நடவடிக்கை எடுக்கல போலீஸ்ல. அதுக்காக வேண்டி பெரிய கலவரம் நடந்து இதெல்லாம் நம்ம செய்தித்தாள்கள்ல டிவில நேருக்கு நேரம் பார்த்தோம். அப்ப இந்த உலகத்துல தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனை தீண்டாம. இதை எப்படி தீர்க்கிறது? சட்டம் போட்டு தீர்க்க முடியுமா? தீர்க்க முடியாது. சட்டம் போட்டு எப்படிங்க உள்ளத்துல மாற்றம் வரணுங்க? தீண்டாம எங்க இருக்குது? உள்ள இலங்க இருக்குது. சட்டம்னா ஒவ்வொரு வினாடியும் நானும் ஒரு தாழ்த்தப்பட்ட, நான் உயர்ந்த ஜாதிக்காரன் பேச்சுக்கு வச்சுக்கிறேங்க, ஒரு தாழ்த்தப்பட்டவன் பேச்சுக்கு வச்சுக்கிறேங்க, நாங்க ரெண்டு பேரும் தனியா இருக்கிற நேரத்துல எந்த சட்டம் என்னை கண்காணிக்கும்? ஒவ்வொரு ரெண்டு பேருக்கு ஒரு காவல்துறை அதிகாரியா போட முடியும். ஆனா காவல்துறை அதிகாரிக்குள்ளேயே இந்த சைத்தான் உள்ள உட்கார்ந்து என்ன பண்ண முடியும்? அவனுக்குள்ள இருக்கலாம்ல, அவன் ஏதாவது ஒரு ஜாதியிலான இருப்பான். அப்ப இதை சுத்தமா தொடச்செறியதா இருந்தா ஒரு அடிப்படையை இஸ்லாம் வழங்க வைக்குது. என்னடா தீண்டாம, எங்க இருந்து நீங்க எல்லாம் வந்தீங்க? ஒரு தகப்பனுக்கு ரெண்டு பிள்ளைய பிறந்தா பிறப்புல இந்த ரெண்டு பேரும் வசனம்னு சொல்லுவியா?
எனக்கு ரெண்டு மகன் இருக்காங்க, ரெண்டு மகனும் பிறப்புல எந்த வகையில வசந்தவன்? ஒருத்தனும் வசந்தவன் கிடையாது. எனக்கு ரெண்டு புள்ள நேரடியா ரெண்டு மகன் இருக்கான்னு வைங்க, ரெண்டு மகனுமே எனக்கு தான் பிறந்தான். நான் இந்த மகன் பிறந்த மாதிரி தான் அந்த மகனும் பிறந்தான். இந்த மகனுடைய மூளை எதுவோ அதுதான் அந்த மகனுக்கு மூலம். இதுல இவன் வந்து பிறப்பால் உயர்ந்தவன் சொல்ல முடியுமா? இது சாதாரண விஷயம் தானே, சாதாரணமா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். உயர்வு சொல்லலாம், இவன் கொஞ்சம் உயரத்துல கொஞ்சம் சிறந்தவன், இவன் பராக்கிரமத்துல சிறந்தவன், இவன் அறிவுல சிறந்தவன், இவன் ஒழுக்கத்துல சிறந்தவன், இவன் ஆற்றல்ல சிறந்தவன் சொல்லி பின்னாடி உள்ள விஷயங்களை வச்சு சொல்லாம தவிர பிறப்புலையே வசந்தவன் சொல்ல முடியுமா? நான் இன்னாருக்கு பிறந்ததுனால வசந்தவன் அவன் கேட்பான், நானும் அன்னாருக்கு தானடா பிறந்தேன், நீ யாருக்கு பிறந்தி அவனு தான் நானும் பிறந்தேன்னு கேட்பானா இல்லையா? அப்ப இதை இஸ்லாம் எப்படி சொல்லுதுன்னு கேட்டா, அட பாவி, நீ இவ்வளவு பேர் இருக்கிறீங்க, 500 கோடி மக்கள் இருக்கிறீங்க, இந்த 500 கோடி பேரும் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி 250 கோடி பேரா இருந்திருப்பீங்க. இந்த 250 கோடி பேர் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ஒரு 100 கோடி பேரா இருந்திருப்பீங்க. இந்த 100 கோடி பேரும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 50 கோடி பேரா இருந்திருப்பீங்க. அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போனீங்கன்னா ஒரு 10 கோடி மக்கள் தான் இருந்திருப்பீங்க உலகத்துல. அதுக்கு முந்தி போனீங்கன்னா 1 கோடி மக்கள் இருந்திருப்பீங்க. அதுக்கு முந்தி போயிட்டுனா ஒரு 10 லட்சம் பேர் இருந்திருப்பீங்க. அதுக்கு முன்னாடி போயிருந்தா ஒரு 1000 பேர் இந்த உலகத்துல இருந்திருப்பீங்க. அதுக்கு முன்னாடி போயிருந்தா ஒரு 100 பேர் இருந்திருப்பீங்க. அதுக்கு முன்னாடி போனா ஒரு 50 இருந்திருப்பீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 10 பேர் இருந்திருப்பீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 4 பேர் இருந்திருப்பீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 2 பேர் இருந்திருப்பீங்க. அந்த ரெண்டு லாட எல்லாம் வந்திருக்குது. அல்லாஹ் கேட்கிறான், அப்படி இந்த ரெண்டுல தானே அவ்வளவு வந்துச்சுன்னா எல்லாரும் ஒரு தாய் தகப்பனுக்கு எப்படி அடிக்குது பாருங்க மரணாட்டி. உலகத்தினுடைய பிரச்சனைக்கு தீர்வு வரணும்னு சொன்னா இதை மனுஷனுக்கு விளங்க வைக்கணும். இது சும்மா சின்ன ஒரு லாஜிக், இது பெரிய தத்துவம் ஒண்ணும் கிடையாது. இந்த சின்ன லாஜிக் அவனுக்கு தெரியல. இவ்வளவு காலமா நாகரிகத்திற்கு உச்சிக்கு போயிட்டாங்க, அது பண்ணிட்டேன் இது பண்ணிட்டேங்கிறான். இது அவனுக்கு தெரிஞ்சா தெரியல. தெரியலன்னா என்ன காரணம்? அவன் வேதமே அப்படி மறைச்சிச்சு அவனை. நீ தலையில இருந்து வந்தவன், நீ காலில் இருந்து வந்தவன், நீ வந்து வயிற்றுல இருந்து வந்தவன், நீ இடுப்புல இருந்து வந்தவன், நீ நாளையும் சேர்த்து கொள்ள முடியாத பஞ்சமன் அஞ்சாஞ்சாதி அப்படின்னு சொல்லி அவனை மனுஷனை வந்து எங்க இருந்து வந்தாங்கிறத கடவுள்கிட்ட இருந்து வந்தான்னு கொண்டு போயிட்டான் கதையை. கடவுளுடைய தலையில இருந்தும் கடவுளுடைய வயிற்றுல இருந்துன்னா அவன் வேற்றுமை எப்படி விலகு? இஸ்லாம் என்ன சொல்லுது? அட நீ எத்தனை கோடி, இன்னும் 1000 கோடி மக்களா போயா, இந்த 1000 கோடி மக்கள் அப்படியே குறைச்சு குறைச்சிட்டு போனீங்கன்னு சொன்னா கடைசியா எங்க இருந்து வந்திருப்பீங்க? ஒரு ஆதாம் ஒரு ஏவாள், ஒரு ஆதாம் ஒரு ஹவ்வா, இந்த ரெண்டு பேர் தானே வந்திருக்கீங்க. ஒரு தாய்க்கும் ஒரு தந்தைக்கும் தான் பிறந்து இவ்வளவு இருக்கிறீங்க. உங்க நிறம் வேறுபாடு இருக்கலாம், உங்களுடைய தரம் வேறுபாடு இருக்கலாம், உயரத்துல வேறுபாடு இருக்கலாம், அறிவுல வேறுபாடு இருக்கலாம். ஆனா எங்க இருந்து பிறந்தீங்க? ஒரு ஆதாமுக்கும் ஒரு ஏவாளுக்கும் தான் நீங்க பிறந்தீங்க. ஒரு தாய் தந்தைக்கு பிறந்திருக்கும் போது நீங்க எல்லாரும் யாரு? ஒரு ஜாதி. உலகத்தில் உள்ள அத்தனை மனுஷனும் யாருதான்? ஒரே ஜாதி. வேணா மலக்கு ஒரு ஜாதின்னு சொல்லு, சின்ன ஒரு ஜாதின்னு சொல்லு, ஆடு ஒரு ஜாதி மாடு ஒரு ஜாதின்னு சொல்லிட்டு போ. மனுஷன் பூரா என்னதான்? ஒரு ஜாதி தான். எவ்வளவு அழகா கேட்கிறான் பாருங்க அல்லாஹ். யா அய்யுஹன்னாஸ், இங்க முஸ்லீம்களை கூப்பிட்டு சொல்லல, அட மனிதர்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, உங்கள் அனைவரையும் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தோம். தீண்டாமையை ஒழிக்கிறதுக்கு இதை விட ஒரு ரத்தின சுருக்கமான வார்த்தை எடுத்து போட முடியுமாங்க? இதுல ரெண்டு பேருக்கு எச்சரிக்கை இருக்கு. நான் தான் பிறப்பால் வசந்தவன் நினைக்கிறானே அவனுக்கு செருப்படி இருக்கு. என்னடா பிறப்பால் வசந்தவன், இங்க வா, உன் அப்பன் பேர் என்ன, சரி இவன் இப்படியே சொல்லிக்கிட்டே வா, எங்க போய் முடிவேன்? ஒரு இடத்துல போய் முடிவேன். அந்த இடத்துல இவனும் போய் முடிவான். எந்த இடத்துல போய் நீ முடிகிறியோ அந்த இடத்துல இவனும் போய் முடிவான். என்னடா வசந்தவன்? யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து நாம் படைத்தோம். வஜஅல்நாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு, உங்களை கிளைகளாக கோத்திரங்களாக ஆக்கியது எதற்கு என்று சொன்னால் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்கு தான். இந்த கிளை கோத்திரம்லாம் எதுக்கு? வித்தியாசப்படுத்தி அறிஞ்சிக்கணும்லங்க. அப்துல் காதர் சொன்னார்னா எந்த அப்துல் காதர் காப்பி இல்ல, வடக்கு தெரு அப்துல் காதர், தெற்கு தெரு அப்துல் காதர், அந்த வீட்டு அப்துல் காதர், இந்த வீட்டு அப்துல் காதர், புலவன் வீட்டு அப்துல் காதர், புலி வீட்டு காஜா மைதீன் விளங்கு. அதுக்காகத்தான் இந்த இதெல்லாம், இந்த விவகாரங்கள்லாம் எதுக்கு? 9 காஜா இருந்தா எந்த காஜான்னு விளங்காது. எந்த காஜான்னு விளங்குறதுக்காகத்தான் என்ன செய்யறது, இப்படி எல்லாம் உங்களை ஆக்கி வச்சிருக்குதுன்னு சொல்லி விளங்குறதுக்குத்தான் இந்த கோலம் கோத்திரமே தவிர மூலத்துல எல்லாம் ஒண்ணுதான். எல்லா வகையான வேறுபாடுகளையும் செருப்படி கொடுக்குதா இல்லையா? இது தீண்டாம ஜாதியை மட்டும் கொடுக்கல. நீ பாருங்க, நம்ம தமிழகத்தை எடுத்துக்கிறங்க, பெரிய பகுத்தறிவுக்கு போயிட்டேங்கிறான். பகுத்தறிவே அடிப்படையாக கொண்டு வளர்ந்த கட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறானோ. திராவிடத்திலிருந்து பிறந்த 9,000 கட்சி உண்டாயிட்டு போச்சு. இப்ப எல்லாம் என்ன செய்யறான்னு பாத்தீங்கன்னு சொன்னா அறிவுங்கிற பேர்ல அறியாமையை மக்களுக்கு கொடுக்குறான். நாம தமிழர்கள், அவன் வந்து மலையாளி, எப்படி கொண்டு போறான்னு பாருங்க. அந்த ஜாதியிலிருந்து மாறி ஜாதி வேணான்னு பிரச்சாரம் பண்ணான். இவன் தான் பண்ணுனா ஜாதி வேணாண்டு, ஈவெரா பெரியார ஜாதி வேணாண்டாருங்க. ஜாதியுடைய தீண்டாமையை எடுத்து போராடினாரு. ஆனா அவர் இன்னொரு தீண்டாமையை இந்த உலகத்துல உண்டாக்குறாரா இல்லையா? இந்த ஜாதி தொலைஞ்சு போச்சியா, நாளைக்கு எந்த ஜாதி வரும்? இவனுக்கு ஏத்தி வச்சிருந்தா நான் தமிழன் வசந்த வேண்டும், அவனுக்கு அங்க ஒருத்தன் ஏத்தி வச்சிருவான் மலையாளி நான் தான் வசந்த வேண்டும், இவன் கன்னடத்துக்காரனுக்கு நான் தான் கன்னடத்துக்காரன் வசந்த வேண்டும் ஏத்தி வச்சிருவான். கடைசியில் என்ன ஆகும்? கன்னட ஜாதி, தமிழ் ஜாதி, மலையாள ஜாதி உண்டாகி போயிருமா இல்லையா? இவன் அடிப்படையை தொட்டு தீண்டாமையை ஒழிக்கல. பெரியாரோ அல்லது அண்ணாவோ அல்லது கருணாநிதியோ அல்லது எம்ஜிஆரோ இப்ப இருக்கிற ஜெயலலிதாவோ யாருமே எடுத்துக்கிறங்க, எதுல தீண்டாம ஒழியும் இவன் பார்க்கல. இந்த தீண்டாமை ஒழிக்கிறதுக்கு வேற ஒரு தீண்டாமை அவன் சொல்றான், நாமெல்லாம் தமிழர்கள். என்ன தமிழர்கள்? இல்ல தமிழனை யாரா, தமிழன் யாரு, மலையாளி யாரியா? இஸ்லாம் இப்படி சொல்லுது, நீ தமிழனா அதனால நீ வசந்தவனா கிடையாது, போய்கிட்டே வா. அதுக்கு வந்து ஒருத்தர் தான் வருவார். தமிழனுக்கு அப்பனும் ஒரு ஆள் தான், மலையாளிக்கு அப்பனும் ஒரு ஆள் தான். மூலத்துல கடைசியில போனான் கன்னடத்துக்காரனுக்கு அவன் தான், ஊமையனுக்கு அவன் தான். அப்ப ஒரு அப்பன் தாயா, பாஷை இல்லாதவனுக்கு. அப்ப இந்த மொழியினால வித்தியாச இதுக்கு செருப்படி கொடுக்குது. தீண்டாமையினுடைய அத்தனை அம்சத்தையும் ஒழிக்குது. இவன் தீண்டாமை ஒழிக்கிறதுக்கு பேசுறானுல, தீண்டாமை ஒழிக்கிறதுக்கு பேசுறவன் இந்த தீண்டாமையை தான் சொல்லிட்டு இருக்கான். எந்த தீண்டாமைய?
இந்த ஜாதி தீண்டாமையை தான் இன்னைக்கு பேசுறானே தவிர அது ஒண்ணுதான் இவனுக்கு தீண்டாமையை தெரியுது. தீண்டாமையினுடைய அத்தனை கூறுகளையும் இஸ்லாம் பார்த்து என்ன செய்யுது? ஒரே அடி வெட்டு, ஒரு வெட்டு அவ்வளவு தீண்டாமை சாயுதுங்க. வேரோட வெட்டுறது. ஒரு கிளைய வெட்டிக்கிட்டு இருக்கான், இந்த தீண்டாமை வெட்டு, அங்கிட்டு ஒரு கிளை புதுசா உண்டாயிட்டு இருக்கு. இவ்வளவு கிளைகளை யாரையா வெட்டுறது? அது மாதிரி பாருங்க, தேசம், தேசபக்தி. என்னடா தேசபக்தி? எல்லாம் ஒரு பூமி தானே. இந்தியாவில் இருக்கிறவனு மனுஷன் தான், அமெரிக்காவில் இருக்கிறவனு மனுஷன் தான். இவன் என்ன செய்யறான்? நம்ம இந்தியார்கள், நாம் புனிதம், அந்த கலாச்சாரத்துக்கு சொந்தக்காரர்கள். நிலப்பரப்பை வச்சுக்கிட்டு ஒரு நிலப்பரப்புல வாழ்றதுனால இவர் வசந்தவரா? இந்தியன் என்று பெருமை கொள்வோம். ஏன் போட்டு பெருமை கொள்ற? மனுஷன் பெருமை கொள்ளு. நீ இந்தியன்னு பெருமை கொள்ள வேணாம், பாகிஸ்தான் பெருமையும் கொள்ள வேணாம், எல்லாம் மனுஷன் தானையா. அது என்ன ஒரு எல்லையை நீனா போட்டுக்கிட்டு ஒரு எல்லையை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாட்டுக்காரன்னு சொல்றான். அவன் சொல்றான் அமெரிக்கன் பெருமை கொள்வோம், நாங்க அரபியன் என்று நகுனுல் அரப், நாங்கள் அரபியன் பெருமை கொள்வோம். என்ன பெருமை இருக்குன்னு? இது மொழி ஒருத்தனுக்கு ஒருத்தன் விளங்குறதுக்கு உள்ளது. ஒருத்தன் தன்னுடைய கருத்தை அடுத்தவனுக்கு சொல்றதுக்காக உண்டாக்கிட்ட ஒரு சாதனம். மொழிங்கிறது உயர்வு தாழ்வை கற்பிக்கிறதுக்கு இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுக்கு விளக்க உரை அழகா சொன்னாங்க. கடைசி ஹஜ்ஜி நேரத்துல இந்த மொழி வரியில வந்து நம்மளையெல்லாம் மிஞ்சினவங்க அரபியர்கள். இந்த மொழி வரி இருக்குத, மொழியில ஆணவம் கொள்றது, அதுல வந்து அரபியர்கள் அறிக்கையில இப்பதான் தமிழ்நாட்டுக்கு இவன் ஊட்டிக்கிட்டு இருக்கிறான். இப்ப இங்க திராவிட கட்சி வந்த பிறகுதான் ஊட்டிக்கிட்டு இருக்கிறான். அரபியர்கள் ரசூலுல்லாஹ் காலத்துல வந்துருச்சு. அவன் என்ன சொல்லிட்டான் தெரியுமா? அரபி அவனுக்கு பேருங்க, நம்மளுக்கு என்ன பேருன்னு அஜமிபான். அரபு நாட்டுக்காரன் அரபி பேசுறவன அரபி பேசுறவர்கள். அஜமின்னா யாருக்கு சொல்றேன்னா ஊமைன்னு அர்த்தம். வேற பாஷை பேசுறவன்லாம் உளர்னா ஊமையன்னு கருத்து தான் அஜமின்னு பேர் வச்சாங்க. அவனுக்கு பேர் அரபியா. நம்ம என்ன தமிழன், தமிழன் அல்லாதவன் நம்ம கொஞ்சம் நாகரிகமா சொல்லிடுவோம். அவன் என்ன சொல்லுவான்? நாங்க அரபி, நாங்க அரபி பேசுறவங்க, நீங்க எல்லாம் ஊமை. உலகத்தில் உள்ள அஜமின்ற வார்த்தைங்க அஜமின்றே சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்ப அஜமிங்கிற அஜமி அஜ்மான்னு எதுக்கு சொல்றதுன்னா ஆடு மாடுகளை தான் சொல்றது. வாயில்லா சீவனுக்கு, வாயில்லா சீவனுக்கு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை தான் யாருக்கு சொன்னான்? அரபி அல்லாத மற்றவர்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தா 14 நூற்றாண்டுக்கு முன்னாடி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காட்டு முறை இடத்துல ஒழிச்சுட்டாங்க. அதுக்கு இப்ப கொண்டாந்து விட்றான் லேட்டஸ்டா. நம்ம எதை ஒழிச்சு தலைமொழிட்டோமோ அதைத்தான் இப்ப கொண்டாந்து நம்ம தாம் தமிழன், நாம் தமிழன் இருக்கான். அந்த ஆணவமிக்க மக்கள் மத்தியெல்லாம் சொன்னாங்க, லா ஃபதுல அரபியின் அல அஜமியின். ஒரு அரபி பேசுபவனுக்கு அஜமியை விட எந்த சிறப்பும் கிடையாது, மொழியினால சிறப்பு கிடையாது. மொழிங்கிறது ஒரு கருத்தை சொல்வதற்குரிய ஒரு சாதனம், கருவியை தவிர அது ஒருத்தனுடைய உயர்வையோ தாழ்வையோ நிர்ணயிக்கக்கூடிய அளவுகோல் கிடையாது அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து சொன்னது இந்த ஆயத்துக்கு விளக்கம் தான். உங்களை எல்லாம் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தோம். அப்ப தீண்டாமைங்கிறத இஸ்லாம் வந்து அடிப்படையிலே பிடிக்குது.
இருந்த தீண்டாமை ஒழிக்குது, இனி வரக்கூடிய தீண்டாமையும் சேர்த்து ஒழிக்குது. எந்த வகையில யாச்சும் ஒருத்தன் நான் சிறந்த வேண்டிட்டு ஒரு இதை உண்டாக்க ஆரம்பிச்சான்னு சொன்னா அதை என்ன செய்யுது இஸ்லாம் ஒழிக்குது. ஒரு சின்ன உதாரணத்துக்கு நம்மளுக்குள்ளேயே எடுத்துக்கிடுவோம். சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, நாங்க தங்கள் வம்சம். சில பேர் அப்படின்னா என்னடா தங்கள்னா என்னடா கேட்டா ரசூலுல்லாஹ்வுடைய பாரம்பரியத்தில் வந்தவங்க உண்டாக்கிட்டு இருக்கிறான். இது எடுபடலை இஸ்லாத்துல. ஏன் இஸ்லாம் அஸ்திவாரத்தை அழகா போட்டுருச்சு. இல்லைன்னா தங்கள்னு சொல்லிக்கிட்டே ஒரு ஜாதியை உண்டாக்கியிருப்பான் இஸ்லாத்துக்குள்ளேயே. இது தங்கள், இது கயிற தங்கள் இல்லாத ஜாதி அப்படின்னு ரெண்டா பிரிச்சு போடுவாங்க. தங்கள்ங்கிறது ஒரு உயர்ந்த ஜாதி மாதிரியும் தங்கள் இல்லாத மட்ட ஜாதி மாதிரி அன்னைக்கு ஆக்கி தொலைச்சிருப்பான். இப்ப முயற்சிலாம் பண்ணி பார்க்கறான் அவன் அவன் நாங்க ரசூலுல்லாஹ்வுடைய வாரிசு ரசூலுல்லாஹ்வுடைய வாரிசுன்னு தனி ஜாதி ஆக்கி தனி சட்டத்தை உண்டாக்கி தனி கௌரவத்தை எதிர்பார்க்க முயற்சி பண்றான். அதுல வெற்றி அடைய முடியல. என்ன காரணம்? இஸ்லாம் போட்ட அந்த பேசிக் என்னடா தனி ஜாதி, எல்லாம் ஆதமஹவா தானையா, எல்லாரும் பிறந்தது ஆதமஹவாவுக்கு தானே பிறந்தீங்க. ஆதமஹவாவுக்கு பிறந்திருக்கும் பொழுது இந்த பாரம்பரியத்துல பிறந்தேன்னு சொல்ற என்ன சிறப்பு? அப்படி பார்த்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நீ ரசூலுல்லாஹ்வுடைய வாரிசுன்னு நினைச்சுக்கிட்டு நீ சிறந்தவன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தாய் தகப்பனை கவனிச்சு ரசூலுல்லாஹ் மட்டமானவங்க சொல்லுவியா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகில உலகத்திலையும் சிறந்தவங்க, அந்த வாரிசு நாங்க சிறந்தவங்கங்கிறிய. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாப்பா அம்மா யாரு? நரகவாசிகள் தானே. திருமறை குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் இதுக்கு ஆதாரம் இருக்கா இல்லையா? அப்ப நரகவாசிக்கு அவங்க பிறந்ததுனால அவங்கள மட்டம்னு சொல்ல முடியுமா? அப்ப பிறப்புல ஒண்ணும் கிடையாது. இந்த தீண்டாமை என்பதை இவ்வளவு தெளிவாக இவ்வளவு அழுத்தமாக இஸ்லாம் என்ன செஞ்சிருக்கு, உலகத்துல தொடச்சி எரிஞ்சிருக்குங்க. இதை விட்டா வர தீர்வு என்ன இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். அதை தீண்டாமை ஒழிக்கிறான்னா அதனுடைய வேரையே பிடிச்சி கிள்ளி எரியணுங்க, அப்பதான் சரியா வரும். வேற விட்டுட்டு இருந்தா சரியா வராது. இஸ்லாம் அடிப்படையே சொல்லுது, ஒரு தீண்டாமையை விட்டுட்டு இன்னொரு தீண்டாமை மறைக்கல. எல்லா விதமான தீண்டாமையும் இந்த இஸ்லாத்துக்குள்ளேயும் வரக்கூடாதுன்னு சொன்னா, நாங்க குறைஷி, நாங்க அவன், நாங்க அரபில இருந்து வந்தவன், அது சில காயல்படுத்தல் கூட சொல்லுவாங்க. ஒரு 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 கூட்டத்தில் அப்படி ஒரு நம்பிக்கை இருக்குதான். அதாவது நாங்க அரபு நாட்டுல இருந்து வந்து இறங்கின ஆளுக்கு ஒரு ஒரு ஜாதி உண்டாக்க பார்த்தாங்க. அது செல்லுபடியாச்சா? செல்லுபடி ஆகல. உயர்ந்தவங்கன்னு சொன்னா நம்ம உயர்ந்த அந்தஸ்து கொடுத்து விட்டோமா? அந்த ஆளுக்கு தெருவில் நடக்காம நம்ம இருந்தோமா? இல்ல. அவ உண்டாக்குவதற்கு சில பேர் தவறாக முயற்சித்தாலும் கூட இனியும் உண்டாகாத அளவுக்கு அணை போட்டு இந்த தீண்டாமை இஸ்லாம் ஒழிச்சு காட்டிருக்கா இல்லையா? இந்த ஒழிச்சு காட்டினது கூட தத்துவ ரீதியா மட்டும் ஒழிக்கல, அதை கவனிக்கணும். தத்துவத்தை எல்லாரும் சொல்லிட்டு போயிடலாங்க, தீண்டாமை தவறு, அது கூடாது, லட்சம் தடவை பிரச்சாரம் பண்ணிட்டு போயிடலாமே. பிரச்சாரம் பண்ற ஒரு பெரிய விஷயமா சொன்ன தத்துவத்தை உலகத்துல நடைமுறைப்படுத்தியும் காட்டுருச்சு. இந்த தத்துவம் யாருடைய உள்ளங்கள்ல எல்லாம் போய் நுழைஞ்சிச்சோ அவர்களெல்லாம் பக்குவப்பட்டு இதை என்ன முழுசாவே தலைமுறையிட்டாங்க. எப்படி இஸ்லாம் வந்து பாருங்க, பல விஷயங்களை சொல்லுது. இந்த மனிதர்களை ஒரு தாய் ஒரு தந்தையிலிருந்து படைத்தோன்னு சொன்னோம் நிக்காம, இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும், இறைவனை அஞ்சியவர்கள் தான் உங்களில் சிறந்தவர்கள் என்று சொல்லி அங்கே இறை எச்சத்தை முன்னால் நிறுத்துது. டேய் அல்லாஹ் பயந்துக்க, அல்லாஹ்வை நீ அஞ்சிக்க, அவன் தான் எஜமான், நீங்க எல்லாரும் அடிமை. ரப்புல் ஆலமீன் சொல்வதில் அந்த தீண்டாமை தானே ஒழிக்குது. ரப்புல் ஆலமீன் அகில உலகத்துக்கு அவன் ரப்பு. அப்ப அகில உலகத்துல அத்தனை பேர் யாரு? அடிமை. அவன் ரப்பு, நம்ம அபுது, நம்ம எல்லாரும் அடிமைகள். அவன் எஜமான். எஜமான் அடிமைங்கிற உறவு தான் உனக்கு எனக்கு இருக்குன்னு சொல்வதன் மூலமாக மனிதனுடைய நம்பிக்கையை முதல்ல போய் ஆட்டுது. இங்க இருந்து எடுபடணும். டேய், நீ வேறமா நினைக்காத, பிறப்புல வசந்தவன் நினைக்காத, தலையில வந்தவன் நினைக்காத, வயிற்றுல வந்தவன் நினைக்காத, நீ எனக்கு அடிமை, நான் உனக்கு எஜமான், நீ அவ்வளவு பேர் எனக்கு அடிமை. இன் குல்லுன் இல்ல ஆத்தியர் ரஹ்மானி அபுதா, ஒவ்வொருவனும் ரஹ்மான் இடத்துல அபுதா தான் வந்தாகணும். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட எந்த நபியா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மகானா இருந்தாலும் சரி, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன் குல்லுன் இல்ல ஆத்தியர் ரஹ்மானி அபுதா, ஒவ்வொருவரும் ரஹ்மான் இடத்துல அடிமைகளாகத்தான் வந்தாகணும். இது எவனுக்கு விதிவிலக்கு கிடையாது, யாருக்கு விதிவிலக்கு இல்லை, எல்லாரும் அபுதாகத்தான் அவனிடத்துல வந்து நிற்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்வதன் மூலமாக உள்ளத்தை போய் ஆட்டுது. நம்ம அடிமையா, நம்ம பெருசாவும் நினைச்சுக்கிட்டு இருந்தோம், அவன்ல எஜமான், நம்ம அடிமையாச்சே, இப்படி உயர்ந்தவன் தன்னை நினைக்கிறான் பாருங்க, அவனையும் போய் ஆட்டுது. இவன் இன்னொரு காரணம் இருக்குங்க, எந்த ஒண்ணுக்குமே அதாவது இப்ப ஏன் சொல்லுவாங்க ஒரு பழமொழி, ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் தான் ஏமாத்த முடியும். ஏமாத்த நான் முயற்சி பண்றேன், உங்கள யாரு ஏமாற ரெடி இல்லாட்டி என்னால முடியுமா? முடியாது. நீங்க எவனாவது ஏமாறுறதுக்கு தகுதியா இருந்தா தான் என்னால ஏமாத்த முடியும். அதே மாதிரி தான் நான் உயர்ந்த வேண்டும் உங்கள்கிட்ட வந்து சொல்லும் பொழுது நீங்க தலையை ஆட்டினா தான் அதை